வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க, மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ் வந்து ரெண்டு பார்ட்டை வந்து போடுவோம். வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து தனியா, அதே வந்து பெரிய பெரிய மாடுங்க எருதுங்க அது வந்து தனியா வந்து போடுவோம். மிஸ் பண்ணாம பாருங்க நம்மளோட சேனல்ல. சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுங்க வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து Facebookல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கால்நடை நம்ம ஊர் சந்தை யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. எல்லாம் ஒவ்வொரு கண்ணுமே வந்து அருமையா இருக்கு பாருங்க. ரன்னிங் வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க. எல்லாம் அருமையான கண்ணா வாங்கியிருக்காங்க. எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நாலு கண்ணுமே வந்து அருமையா இருக்கு. எந்த ஊருக்கு வந்து போகுதுன்னு தெரியல. நல்லா அருமையா இருக்கு பார்க்க கண்ணுக்குட்டி. என்ன ரேட்னா மாடு கண்ணு ரெண்டுமே? 45. இந்த மாட்டு கண்ணு தானே? எத்தனை மாசம் ஆகுது கண்ணு?
இது 3 மாசம்.
3 மாசம்.
பால் 1 லிட்டர் எடுத்துருவாங்க.
1 லிட்டர் எடுத்துறீங்க.
ரெண்டு காம்பல் கறக்குறேன்.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி மாடோட சேர்த்து வந்து 45,000. ஓ தல.
அதே பிடிச்சிக்காடா. அதே அது விட்டுரு, அது விட்டுரு.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, காளை கண்ணு தான்.
அப்படியே சென்ட்ரல் இல்ல.
என்ன ரேட்னா கண்ணு?
பாருங்க, அது 23 சொல்லுதுண்ணா.
23.
அப்படிதான் போகணும். என்ன எப்படியா போறதுன்னா
23,500 ரூபா கண்ணு.
எழுத கேளு. ஆமால கேளுதுல சரி. நான் ಮೂರೇ எழுதிಬಿಟ್ಟೆ.
காளை கண்ணு. என்ன வேலைனா?
25.
25. ஸோ நல்லா வந்து கிளியரா வந்து காட்ட முடிய மாட்டேது கண்ணுக்குட்டிங்க. ஏன்னா சுத்தமா இடமே இல்லை. அந்த சைடு இந்த சைடு திரும்ப கூட அந்த மாதிரி இருக்கு கூட்டம். நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணு. கிட்டாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு.
ஸோ இந்த கண்ணோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. 25,000. காலக்கண்ணு நல்லா வந்து ஹைட் இருக்கு. என்ன விலைனா? 32. ஸோ நல்லா வந்து ஹைட்டு வரும். 32,000. எல்லாம் ஃபுல்லாக வந்து இறக்கியிருக்காங்க கண்ணுக்குட்டிங்க. இது வந்து ஜோடியா இருக்கு. ஸோ ஏருக்கு இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும். பண்டைக்கு வந்து ஆகாது இதெல்லாம். ஏன்னா ஜதனா
నేనే ఇస్తాను.
ஜத 40.
మడుతు 4 కాకపోతే అడుగో.
ஓ, 40,000 ஜோடி.
చెప్పు ఇచ్చేది పట్టు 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 అంటే 2 మూడు చెప్పు.
இது வந்து ஜோடியா இருக்கு. கிடாரி கண்ணு தான். நல்லா வந்து அருமையான ஜோடி.
இன்னும் யாரும் கேளு, இன்னும் கேளு யாரும்.
இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு இல்லை.
இன்னும் இல்லைப்பா, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
இது போட்டுருக்காங்க.
ಹಾಗಿದೆ.
ரேட்டு ஜோடி? ஜோடி என்ன ரேட்டு?
60 சொல்றேண்ணா.
60. ஸோ ஒன்று வந்து பல்லு போட்டு இருக்கு, ஒன்று பல்லு போடல. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ஜோடி வந்து 60 வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு கண்ணு. இது வந்து நல்லா வரும் வளர்த்தா, நல்லா வந்து ஹைட் வரும், நல்லா ஓரளவுக்கு லென்த் இருக்கு ஓரளவுக்கு. என்ன ரேட்னா?
27 சொல்றேன்.
27.5. ஸோ காலக்கண்ணு தான் 27.5. ஸோ பண்டைக்கும் வந்து ஆகும் இந்த கண்ணெல்லாம். ஸோ வாங்கிட்டு போய் நம்ம கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பண்டைக்கு வந்து ஆகும். 27.5 வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீக் ஹையாக தான் இருக்க ரேட்டு. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். ஏன்னா பக்ரீத் வந்து வரப்போகுது நெக்ஸ்ட் வீக். அதனால கொஞ்சம் ஹையா வந்து போகுது எல்லா மார்க்கெட்லையுமே அவ்வளோதான் இந்த வாரம்.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ரேட்னா?
14 சொன்னேன்.
14. 14,000. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. பொட்டை கண்ணு தான், நல்லா இருக்கு. வளர்த்தா வந்து அருமையா வரும். இது வந்து பொட்டை கண்ணு தான், வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். என்ன ரேட்னா அது? 15 ரூபா. 15,000, 15,500 ரூபா. பொட்டை கண்ணு சிங்கிள் தான். அதாவது சின்ன கண்ணு, பொட்டை கண்ணு தான். அதாவது சின்ன கண்ணா இருக்கு. என்ன விலைண்ணா அது? என்ன விலை? 12. 12,000. எல்லாம் வந்து இங்க வந்து நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பொட்டை கண்ணு, காளைக்கண்ணு எல்லாமே வந்து கலந்துருக்கு. இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். ஸோ பண்டைக்கு இந்த மாதிரி தான் கொஞ்சம் டவுட் இதுங்கெல்லாம். ஸோ வீட்டான வளர்ப்புக்கு, விவசாயத்துக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்றோம்னா தாராளமா வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகலாம். நல்லா இருக்கு ஜோடி. என்ன ரேட்னா ஜோடி? 25. சிங்கிள் என்ன ரேட் சொல்லு?
15 கூட.
15. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜோடியா வந்து இருக்கு பாருங்க, அருமையா. அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அந்த ஜோடி வந்து அருமையா இருக்கு கண்ணு.
என்ன ஜோடிண்ணா இது?
35 சொல்லுங்க.
35. 35,000. நல்லா தான் இருக்கு கண்ணுக்குட்டி. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். 35,000. இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு சிங்கிளா. நல்லா வந்து ஹைட்டு நல்லா இருக்கு பார்க்க. அதுனா 22. 22,000 இது. பொட்டை கண்ணு நல்லா இருக்கு. ஆனா வந்து பார்க்க நல்லா வந்து ஹைட் இருக்கு. இன்னும் நல்லா வந்து ஹைட்டா வரும். அதான் காளை கண்ணு நல்லா. இதெல்லாம் வந்து ரன்னிங்க்கும் வந்து ஆகும். கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தோம்னா நல்லா இருக்கு.
12, 12.
வாங்கிட்டாங்க போல.
దళాలి.
வாங்கிட்டாங்க.
மாமா, வாழப்பாறை இருக்குது பாரு மாமா.
என்ன ரேட்னா?
20க்கு மேல கேக்குது.
20க்கு மேல. 20க்கு மேல வந்து சொல்றாங்க. அவங்க வந்து 20க்குள்ள வந்து கேட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு 17, 18க்கு முடிஞ்சிடும். இப்போ நிறைய வந்து இருக்கு பாருங்க வளர்ப்பு கண்ணுங்க. இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா அது? 23. இல்லை உங்களதே வேணாம் இதெல்லாம். இது?
அது 22 சொன்னா.
22. இது வந்து பார்த்தீங்கன்னா 23, இது வந்து 22. எல்லாம் நிறைய கண்ணுங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் ஜோடியா சிங்கிளா எல்லாமே இருக்கு.
என்ன ப்ரோ ரேட் இது ஜோடி? 42. ஸோ 42,000 ஜோடி. பல்லு வந்து போட கிடையாது. 42,000. எவ்வளோ ஆச்சுண்ணா? ஆஹா. இது நல்லா இருக்கு கண்ணு. எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. காளை கண்ணு தான். இதுவா? வீட்டில் இருக்கா? ஆஹா, சரி, சரி. ஸோ வீட்டில் வந்து ஒரு கண்ணு இருக்குன்றாங்க. ஸோ அதுக்காக ஜோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க இந்த கண்ணு. இந்த கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு, காளை கண்ணு. வேற யாரு? நம்மள சப்ஸ்கிரைபர் தான். ஆமா. என்ன ரேட்னா அது? 1.5 லட்சம். என்ன ரகம் மாட்டினா அது?
புரியல.
என்ன ரகம்?
காங்கிரேஜ்.
காங்கிரேஜ். 1.5 லட்சம். சரியா தான் இருக்கு பார்க்க.
தலைவா முன்னாடி இல்ல. இந்த கண்ணா வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு. அருமையான கண்ணு. அதான் ஒரு வருஷம் மேல ஆகுதாண்ணா? இன்னும் பல்லு இல்ல. நல்லா ரன்னிங்க்கு வந்து அருமையா இருக்கும். அப்படியே ஒரு 1.5 வருஷம் பக்கம் வந்து ஆகும். 2 வருஷம் கிட்ட வந்து ஆகலாம். ரேட்னா 37, 37,000.